அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் gobi 65. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆல்ரெடி கொதிக்க வச்ச தண்ணியில் போட்டு அதோட கொஞ்சமாக உப்பு போட்டு 1 மினிட் மட்டும் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 5 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, 2 பச்சை மிளகாய் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கப் அரிசி மாவு, அரை கப் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கலர், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை காலிஃப்ளவரோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான gobi 65 restaurant style gobi 65 வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.